சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆறு பல் தலையீத்து நல்லா ஓவர் சைஸில் தலைச்சனுக்கு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய ஹெச்எப் நொக்கரா கிடாரி, தலையீத்து கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இந்த கிடாரி பிடிச்சதுன்னா நீங்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கிடாரி வந்து வாங்கிக்கலாங்க. விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த கிடாரியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆறு பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல பெருவெட்டில், நல்ல ஓவர் சைஸில் நல்ல பெருங்கூட்டான கிடாரிங்க. தலைச்சனுக்கு அதிகபட்ச கறவை திறனாக இந்த கிடாரி வந்து கறவை வருங்க. நிறைய நிறைய மாத சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க கிடாரி கன்று போடுறதுக்கு. மாடு பாருங்கள், இப்போவே அந்த அளவுக்கு மடி எடுத்துருக்குன்ட்டுங்க. இன்னும் டைம் ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு இன்னும் நல்லா செமக்க மடி வச்சுக்கணுங்க. மாடு நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்கல விடங்க, நேரில் வந்து பாருங்கள். மாடு சைஸ் என்னங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியுங்க. நல்லா பேக் வெயிட்டுங்க, நல்ல மேப்பு மேனி, நல்லா மடிகாம்பு சுத்தம், சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிளைமேட்டுக்குமே அடாப்ட் பண்ணிக்கங்க. நல்லா ஹெச்எப்பில் நொக்கரால கிராஸ் ஆன கிடாரிங்க. எந்த ஒரு கிளைமேட்டுக்கும் மாடு தாங்க. நீங்கள் திருவண்ணாமலை, வேலூர் எந்த ஹீட் அதிகமாகிற பகுதிக்கு விட்டாலும் சரிங்க, இந்த கிடாரி எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் குணம்னா லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. நல்லா பெருவட்டான கிடாரி. ஒரு தலைச்சனுக்கு ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவைத்திறன் வர மாதிரி, எந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணுற மாதிரி, பால் ஃபேட்டஸ்னால் வர மாதிரி தெளிவான கிடாரியை நீங்கள் வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு பண்ணலாங்க. இந்த ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்லா டெஸ்ட்டு வரும் கிடாரி பொறுத்த அளவுக்குங்க. நல்ல பருவட்டுங்க. நீங்கள் வீடியோ பார்க்க நேர்லையும் கூட வந்து பாருங்கள். கிடாரியோட சைஸ் என்னங்கிறது அப்போ தான் தெரியுங்க. நல்லா மேப்பு, நல்ல கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னுமே இருபது நாள் பதினஞ்சு டு இருபது நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க. கண் ஈனக்கூடிய மடி சரியான மடி வச்சு மாடு கன்று போடுங்க. நல்லா பேக் வெயிட் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பேக் வெயிட் இருக்குன்ட்டுங்க. நல்லா புறநோட்டமான மாடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மேப்பு இல்லைங்க, நல்லா உடம்பு நைஸில் கறக்கிறதுக்கு உண்டான அம்சம் அனைத்துமே அந்த மாட்டில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்லா பால் நரம்போட்ட மாட்டு எல்லாமே எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குதுங்க. தலைச்சனுக்கு கழிப்பாக குறைஞ்சது இருபது லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க மாடு. அது என்னங்கிறது நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. மாடு தெளிவாக அந்தளவுக்கு தெளிவான மாடுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் மலிவான வசதி பண்ணி கொடுக்குறோங்க. வர முடியாத நம்பர்களுக்கு அட்வான்ஸ் பண்ணால் மா பாதுகாப்பான முறையில் மாடுகள் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டுருக்கிறவங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து இறக்கி உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் தெளிவாக கொண்டு வந்து கொடுத்துருவோங்க. இந்த மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டோட மற்ற விவரம் என்னங்கிறது நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.